தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்தநாள் விழாவை மயிலாடுதுறையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடிய கட்சியினர். பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் பாதியில் நிறுத்தப்பட்ட வீட்டை கட்டித்தந்து கிரகப்பிரவேசம் நடத்தியும், ஒரு வீட்டிற்கு சோலார் மின் வசதி ஏற்படுத்தி தந்து அன்னதானம் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்தநாள் விழா கட்சியினரால் இன்று கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமையில் தவெகவினர் திருவிழந்தூர் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வழிபாடு மேற்கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை அருகே கங்கனாபுத்தூர் கிராமத்தில் வசிக்கும் ஆறுமுகம் என்பவர் 2018, 2019 பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் ஒப்பந்ததாரர் மூலம் வீடு கட்டியதில் குறிப்பிட்ட தொகை பணத்தை வாங்கிக் கொண்ட ஒப்பந்ததாரர் முழுமையுமாக வீடு கட்டி தராமல் கிடப்பில் போட்ட நிலையில் அவருக்கு வீடு கட்டுவதற்கான முயற்சியை முன்னெடுத்த தவெக நிர்வாகிகள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது பயனாளி ஆறுமுகத்திற்கு 75,000 ரூபாய் அரசு தரப்பிலிருந்து வழங்க வேண்டும் என்றும், குறிப்பிட்ட தேதிக்குள் வீடு கட்டி ஆவணங்களை சமர்ப்பிக்காததால் இனிமேல் பணம் பெற முடியாது என்று தெரிவித்ததாக கூறி தவெக நிர்வாகிகள் ரூபாய் 60,000 செலவு செய்து கான்கிரீட் மேற்கூரை இல்லாமல் தகர சீட்டால் மேற்கூரை அமைத்து தந்து இன்று கிரகப்பிரவேச விழா நடத்தினர். மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைவர் விஜய் பிறந்த நாளில் வீட்டை திறந்து வைத்து கேக் வெட்டி வீட்டை குடும்பத்தினரிடம் ஒப்படைத்து கொடுத்ததில் கொண்டாடினர். இதேபோல் தேர்முத்தூர் கிராமத்தில் சுசீலா இளைய பெருமாள் என்பவருக்கு ரூபாய் 10,000 மதிப்பில் சோலார் மின் வசதியை ஏற்படுத்தி தந்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு தென்னங்கன்றுகள் வழங்கியும் மதிய உணவையும் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
சார், இங்க பாருங்க.
எல்லாம் பேக்ல வாங்க. எல்லாரும் பேக்ல வாங்க.
இதோ வந்துடுறேன். வாங்க, வாங்க.
வாங்க, எல்லாரும் வாங்க.
கவர்மெண்ட் தான் வந்து
அதனால வந்து தம்பி தான் எனக்கு தமிழக வெற்றி கழகத்தினால
ஏன் இலவச பட்டா தான் நிறைய
எழுதி கொடுத்தாங்க, ஆனால் அது நடக்கல.
நடக்கல.
ஓ, வீட்டுக்கு இன்னைக்கு தளபதியோட பிறந்த நாள் இன்னைக்கு.
எல்லா இடமும் ஸ்டெப் எடுத்தாங்க அவங்க.
அதுக்காக நீங்க இருட்டில் இருந்தவங்களுக்கு தளபதியால ஒரு மிகப்பெரிய ஒளிமயமான ஒரு வெளிச்சமான ஒரு நாள் இன்னைக்கு.
சரிங்க சார்.
ரமேஷ் தலைமையில் அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
கீழே கீழே உடஞ்சி பார்த்துப்போம்.
அவருக்கு தான் நீங்கள் அந்த நன்றியை சொல்லணும், அவருக்கும் தளபதிக்கும்.
சொல்லணும். சரிங்க சார்.
வைங்க.
இதை எப்படி ஆன் பண்ணுறது? உங்களுக்கு தான். நீங்கள் விடுங்க, உங்கள் கையை கொடுங்க. உங்கள் கையால் அதை வந்து ஆன் பண்ணி வைக்கணும். நல்லா நல்லா பிடிச்சிங்க தலைவா.
சூப்பர். எல்லாம் எல்லாம் கை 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 தட்டுங்க.
இந்த தமிழக வெற்றி கழகத்தினால ரமேஷ் தலைமையில தான் இப்போ இந்த ரைட்டு வசதி தேடி கொடுத்தாங்க.
சரி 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 சரி.
உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
திடீர்னு எடுத்த முடிவு இது. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சொல்லி உடனடியாக உங்களுக்கு வந்து கேரண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க.
டிவி கொடுங்க, கரண்டே கொடுங்க.
நீங்கள் கொஞ்சம் முயற்சி
பண்ணிடுவோம், கண்டிப்பா
சரிங்க சார்.
செய்யுங்க
கண்டிப்பா.
பண்ணி சொல்லி உடனே ரெடி பண்ணாங்க.
ரெண்டு வருஷமா லைட் வசதி இல்லைங்க சார். நான் ரொம்ப லைட்டுக்காக கஷ்டப்பட்டேன். நம்ம வெற்றி கழகத்துல ரமேஷால எங்களுக்கு ஒரு லைட் வசதி கிடைச்சது. ஆனா அவங்களுக்கு அனைத்து பேருக்கும் நன்றி, வணக்கம். டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
ஐ காமி போட்டோம்.
இங்க வர வச்சுக்கணுமா?
போங்க, வழி வழி விட்டு வழி விட்டு அப்படியே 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 வந்து வேகமா அப்படியே வாங்க, எப்படி வாங்க, அப்படியே அப்படியே வந்துருங்க. வா வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே கொடுத்தா அப்படியே கொடுத்தா போங்க.
ஆ,
அப்படியே வாங்க, அப்படியே அம்மா.